Jason சஞ்சயோடைய இயக்கத்தில் சிக்மா அப்படின்ற படம். இந்த படத்தில் சந்தீப் கிஷன் நடிச்சிருக்காங்க. கூடவே லைக்காவுடைய ப்ரொடக்ஷன். ரொம்ப பிரம்மாண்டமாக இந்த படம் உருவாகுது. படத்துடைய டைட்டில் இன்னும் சொல்லாமே இருந்தாங்களேப்பா அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்தில் இருந்துச்சு. நம்மளும் ஜேசன் சஞ்சய், சந்தீப் கிஷன் இவங்களோட நடிப்பில் உருவாகிற படம் தான் சொல்லிட்டு இருந்தோம். இந்த சிக்மா அப்படின்ற பேர் ரிலீஸ் பண்ணி ஒரு போஸ்டரும் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த படத்தின் மேலே ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படம் யாருமே எதிர்பாராத மாதிரி ரொம்ப யங்கான ஒரு டைரக்டர் கிரியேட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதுவும் நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு ப்ரொடக்ஷன் பட்ஜெட்டில். அப்படி இருக்கும்போது இந்த சிக்மா திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப சூப்பராக போய் ரீச் ஆகும் நம்புறாங்க. ஈவன் தெலுங்கு ஆடியன்ஸ் தான் ரொம்ப அதிபயங்கரமாக டார்கெட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா லைக்காவுடைய ப்ரொடக்ஷனில் தமிழில் ரிலீஸ் ஆன இந்தியன் 2 அப்படின்ற திரைப்படம் வசூல் ரீதியாக பெரிய அளவில் ஒரு சக்ஸஸை கொடுக்கல. அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன திரைப்படங்களும் அதே மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ தெலுங்குல நம்ம கொஞ்சம் நம்பி இறங்குவோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. ஸோ தெலுங்கு மார்க்கெட்டை ரொம்ப அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறதாகவும் இந்த சிக்மா திரைப்படத்துடைய லாபத்தை அங்கிருந்து தான் தூக்குவோம் அப்படின்ற மாதிரியும் உறுதியாக இருக்காங்க. ரஜினி, கமல் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் நடிக்க போகிறாங்க. லோகேஷ் கனகராஜ் தான் இயக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ ரொம்ப வருஷம் கழிச்சு அவங்க நடிக்கக்கூடிய ஒரு படமாக அந்த படம் தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு இன்னொரு அப்டேட் வந்துச்சு. ரஜினி அவர்களும் சுந்தர்சி அவர்களும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறாங்க, இது கமல் அவர்களுடைய ப்ரொடக்ஷன் இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்த படத்துக்கு ஹிப்ஹாப் ஆதி தான் இசையமைக்க போகிறாரு. படத்தை ரொம்ப ஷார்ட் ஸ்பேனில் முடிக்க போகிறதாகவும் நல்ல பட்ஜெட்டில் இந்த படத்தை எடுக்க போகிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. அதனால் ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இந்த படத்துக்கு வந்துச்சு. இப்படி இருக்கும்போது இந்த படத்திலேயே கமல் அவர்களை ஒரு கெஸ்ட் ரோல் பண்ண வைக்கலாமா அப்படின்னு சுந்தர்சி பிளான் பண்ணியிருக்காராம். அதுக்கு உண்டான வேலைகளும் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். இதனால இந்த திரைப்படம் மூலியமா ரெண்டு பேரும் நடிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா அந்த படத்துக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்புறாங்க. இந்த படத்தில் ஃபுல் ரோலெல்லாம் இல்லாமல் ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ், அதுவும் ரொம்ப ஷார்ப்பான பாயிண்டில் வர மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்களாம். எப்படி நம்ம வந்து பரட்டை அப்படின்ற கேரக்டரை எதிர்பார்த்தோமோ அந்த அளவுக்கான ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ண முடியலனாலும் ரொம்ப ஈஸியாக வந்துட்டு போகிற மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் கமல் அவர்கள் பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலயமா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்தில் நடிக்க போகிறாங்க. அண்ட் ரெண்டு பேருடைய ஜாயினில் வர படத்துக்கு முன்னாடியே 2026 ஜான் 14 இதில் நம்ம எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி பராசக்தி திரைப்படம் வந்துடும் அப்படின்னு உறுதியாக சொல்கிறாங்க. சிவகார்த்திகேயனுடைய நடிப்பில் இந்த படம், ரவிமோகனும் சேர்ந்து அதர்வா எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய ஒரு திரைப்படம். ஸ்ரீலீலா அண்ட் சிவகார்த்திகேயன் இவங்க ரெண்டு பேருடைய நடிப்பில் ரொம்ப ஈஸியான க்யூட்டான ஒரு பாட்டு ரெடியாயிருச்சு அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுடைய ப்ரமோ ரிலீஸ் பண்ணும்போதே பெரிய ஒரு வேகம் எடுத்துருச்சு இந்த திரைப்படம். இப்படி இருக்கும்போது இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் வேகம், சுவாரஸ்யம் எல்லாமே வேணும் ஊட்டணும் அப்படின்றதுக்காக கதையில் நிறைய மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணாங்க. கூடவே இப்போ இந்த படத்தோடைய டப்பிங் வேலைகளும் ஆரம்பிச்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் நெருங்கியிருக்கு இந்த படம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரவி மோகன் இப்போ இந்த படத்துக்கு டப்பிங் பணிகளை ஆரம்பிச்சிட்டாரு. அதன் வேலையாகவே சுற்றிக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அது முடிச்சதுக்கு அப்புறமா அப்படியே சிவகார்த்திகேயன், அதர்வா அப்படின்னு ஒவ்வொருத்தங்களா வரப்போகிறாங்க. சீக்கிரமாக டப்பிங்கை முடிச்சு ஃபைனல் காப்பியாக டிசம்பர் 15க்குள்ளே ரெடி பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்களாம். தேரே இஷ்குமேன் அப்படின்ற படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு தனுஷ். ஆல்ரெடி ஆனந்த் எல்ராயோடைய இயக்கத்தில் ராஞ்சனா, அட்ரங்கிரே இந்த படங்கள்லாம் நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு நல்ல காம்போ சேர்ந்துருக்குன்னு தான் சொல்லணும். ஆல்ரெடி ரிலீஸ் ஆன ரெண்டு பாட்டுமே இந்த படத்துல இருந்து ஒரு நல்ல சக்ஸஸான ஒரு பாட்டெல்லாம் பார்க்கப்படுது. இப்படி இருக்கும்போது ரொம்ப நாள் கழிச்சு இந்த திரைப்படம் மூலியமா பிரபுதேவா நடிக்கிறாரு அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நமக்கு வந்திருக்கு. எஸ், பிரபுதேவாக்கும் பாலிவுட்ல ஒரு பெரிய ரசிகர்கள் பட்டாளம் இருக்கு. ABCD ABCD 2 அப்படின்னு சொல்லி எனிபடி can டான்ஸ்னு படம்லாம் எடுத்து அப்படியே ரசிகர்களை மிரட்டி விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இவர் ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் இந்த தேரே இஷ்குமேன் திரைப்படத்தில் நடிக்க போறாரு அப்படின்னு அப்டேட் வந்திருக்கு. கூடவே இந்த படத்தை பிடிக்கக்கூடிய மார்க்கெட் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, பாலிவுட். அது இல்லாமல் இந்த படம் என்னதான் ஹிந்தி படமாக இருந்தாலும் தமிழ்லையும் தெலுங்குலையும் இந்த படத்தை டப் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி டப்டு வெர்ஷனாக ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்கிறதுனால எல்லா இடங்களையும் பிரபுதேவாருக்கும் மார்க்கெட் இருக்குது. அவரையும் பேசாமல் இதில் ஒரு ரோலை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் பிரபுதேவா பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க. சீக்கிரமாகவே இதை பற்றின அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வரும்னு எதிர்பார்க்கலாம். யாருமே எதிர்பார்க்காத மாதிரி அரசன் அப்படின்ற படம் வரப்போகிறதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. வெற்றிமாறனுடைய இயக்கத்தில் சிம்புவோடைய நடிப்பில். சிம்பு இந்த மாதிரி ஒரு படத்துக்காக தானே நான் காத்துக்கிட்டு இருந்தேன், சீக்கிரம் வாங்க பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி இந்த திரைப்படத்தோடைய ஷூட்டிங்கை நவம்பர் 24 கிக் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுக்காகவே தான் சிம்பு மெனக்கெட்டு அவருடைய பாடியாக இருக்கட்டும், அவருடைய ஹேர் ஸ்டைலாக இருக்கட்டும் எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணுறாங்க. அண்ட் வெற்றிமாறன் அவருக்கும் இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. இந்த படத்துடைய ஷூட்டிங் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதிவேகமாக இந்த படத்துடைய ஷூட்டிங் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே சிலம்பரசனும் அடுத்தடுத்த படங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு ஃபுல் ஃபோக்கஸையும் இந்த படத்தில் வைக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஏன்னா இந்த படம் அவருடைய ரசிகர்களை சாட்டிஸ்ஃபை பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் நம்பப்படுது. இன்றைக்கி நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்கள் பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.